வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் எக்யூப்மெண்ட் பேஸ்டு மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. ஒரு நாலு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பொசிஷன் எலக்ட்ரீஷியன், அதாவது பேனல் போர்டு வயரிங்கில் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் ஐடிஐயில் எலக்ட்ரீஷியன், டிப்ளமோவில் ட்ரிபிள் இ அண்ட் இசிஇ படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். Work location Mahindra city. Shift பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. மேல் கேண்டிடேட் ஆண்கள் மட்டும் தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும். டேக் ஹோம் சேலரி பதினேழாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தோராயிரம் வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும். செகண்ட் ஒன் மிக் வெல்டர் பொசிஷனில் ஒர்க் பண்ணுவீங்க. Qualification eighth, tenth, twelfth, I T I, diploma in mechanical engineering படித்தவங்க கலந்து கொள்ளலாம். Work location Oragadam. Skills பொறுத்த வரைக்கும் மிக் வெல்டிங்கில் ஷீட் மெட்டல், திக்னஸ் ஒரு சில ஸ்கில்ஸ்னால் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஏஜ் லிமிட் பத்தொம்போது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதிகபட்சமாக பத்து வருஷம் வரைக்கும் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் கலந்து கொள்ளலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தெட்டாயிரம் வரைக்கும் கிடைக்கும். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டிக் வெல்டர் பொசிஷனில் ஒர்க் பண்ணுவீங்க. Qualification eighth, tenth, twelfth, I T I, diploma in mechanical engineering படித்தவங்க கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன் மஹிந்திரா சிட்டியில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. ஷிஃப்ட் பேசிக் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஏஜ் லிமிட் பத்தொம்போது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் வரைக்கும் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் கலந்து கொள்ளலாம். சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து முப்பதாயிரம்குள்ளே இருக்கும். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஃபோர்த் ஒன் ஃபிட்டர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவீங்க. குவாலிஃபிகேஷன் ஐடிஐயில் fitter and diploma in mechanical engineering படிச்சிருக்கணும். Work location Mahindra city. Shift basic பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஏஜ் லிமிட் பத்தொம்போது வயசுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கணும். ஃப்ரெஷர் அப்படி இல்லைனா இந்த ஃபீல்டில் ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் கலந்து கொள்ளலாம். சம்பளம் பதினாறாயிரத்தி ஐநூறுவாலேருந்து இருபத்தி ரெண்டாயிரக்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்கமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பண்ணி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.